எல்லாருக்கும் வணக்கம். சென்னையில் முடிக்கப்படாத திட்டங்கள்லாம் எதை சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட் வருது மதுரவாயல் ஃப்ளைஓவர் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, அதுதான் M R T S, Saint Thomas Mount M R T S. Yes, Saint Thomas மவுண்ட்ல கூட mrts வரப்போகுது. ஆனால் வந்துக்கிட்டே தான் இருக்குது, இன்னும் அவங்க சொல்லவே இல்லை. சென்னை பீச்லேருந்து வேளச்சேரி வரைக்கும் இந்த பறக்கும் ரயில் போயிட்டு இருக்கு. அங்கே ரெண்டு லட்சம் பயணிகள் ஒரு நாளைக்கு பயணம் செய்கிறாங்க. இதன் மூலமாக நல்ல மக்கள்லாம் பயனடைகிறாங்கன்றது ஒரு விஷயம். ஆனால் அந்த எம்ஆர்டிஎஸை எக்ஸ்டெண்ட் பண்ண பிளான் பண்ணாங்க. அதுதான் வேளச்சேரியிலேருந்து அப்படியே சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ண பிளான் பண்ணாங்க. அதுக்கான அடித்தளம்லாம் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் இருந்தது. ஆனால் இன்னுமே அது முடிக்கப்படாமல் இருக்குது. இதனால் நிறைய பேர் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஏன்னா பதினேழு வருஷங்களா இது இன்னும் அப்படியே முடிக்கப்படாமல் இருக்கு. அதுக்கான ஒரு ப்ராப்பரான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவே இல்லை. ஆக்சுவலாக இந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் mrts பயன்பாட்டுக்கு வந்திருந்தா தாம்பரம் சைடில் இருக்கிற மக்களும் அதை தாண்டி இருக்கிற மக்களும் ஈஸியாக பயனடைஞ்சிருப்பாங்க. அது ஏன்னா தாம்பரத்துலேருந்து ஒரு ஆள் மயிலாப்பூரோ ட்ரிப்ளிகேனோ போகணும் அப்படின்னா பஸ்ஸில் போவாங்க. ஆனால் ட்ரெயினில் போகணும் அப்படின்னா அவங்க பார்க்லேருந்து இறங்கி அது வந்து சேஞ்ச் பண்ணணும், அது வரைக்கும் போகணும். ஆனால் இப்போ mrts வந்து இப்போ சென்ட் தாமஸ் மவுண்டில் வந்திருந்தா தேவையில்லாமல் பார்க் வரைக்கும்லாம் போகவே தேவையில்ல, சென்ட் தாமஸ் மவுண்ட்லேருந்தே அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ பதினேழு வருஷங்களாக இது அப்படியே நிலுவையிலே இருக்குது. ஆக்சுவலாக இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷமே பிளான் பண்ணாங்க. நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாயில இந்த பணிகளை முடிக்க திட்டமிடப்பட்டுச்சு. ஆனால் பல காரணங்களுக்காக இந்த திட்டம் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருந்தது, முடிக்கப்படாமல் இருந்தது. வருஷங்கள் ஓட ஓட செலவும் அதிகமாச்சு. இப்போ அதோடைய செலவு அப்படின்னு பார்க்கும்போது எழுநூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய். இந்த திட்டம் முடிக்கப்படாததுக்கு முக்கியமான காரணமே ஆதம்பாக்கம் மற்றும் தில்லை கங்கா நகரில் இருக்கிற சில நிலம் கையகப்படுத்துற பிரச்சனை இருந்தது. அதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த திட்டத்தை ஆரம்பிச்சாங்க. நிலம் கையகப்படுத்துற பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு அகைன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த திட்டம் மறுபடியும் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இதுக்காக பிரம்மாண்ட தூண்களும் அமைக்கப்பட்டுச்சு. தில்லை கங்கா நகர் உள்வட்ட சாலையில தூண்கள் இடையே பாலம் அமைக்கிற பணி தீவிரமா நடந்துச்சு. இதுல நூத்தி ஐம்பத்தி ஏழு மற்றும் நூத்தி ஐம்பத்தி எட்டாவது தூண்களுக்கு இடையே மேம்பாலம் அமைக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த மேம்பாலத்துடைய பாரம் தாங்காம ஒரு பகுதி கடந்த ஆண்டு ஜனவரி மாசம் கீழே விழுந்து மூணு அடி ஆழத்துக்கு சாலையில புகுந்துச்சு. இப்படி இருக்க சென்னை ஐஐடி குழுவினர் இந்த மேம்பாலத்தின் உறுதித்தன்மை மற்றும் இதர தூண்களுடைய உறுதித்தன்மை பத்தி ஆய்வு செஞ்சாங்க. அவங்க பல பரிந்துரைகளை கொடுத்தாங்க. இதை அடுத்து சில மாசங்களுக்கு அப்புறமா பணிகள் மீண்டும் ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறமா இந்த வேலைகள்லாம் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த வேலை முடிகிற தருவாயில இருக்கு.
இது மார்ச் மாதம் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் எதுவுமே உறுதியாக இல்லை. சரி, Saint Thomas Mount M R T S ஒரு பக்கம் நிலுவையில் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் cmrl உடைய அந்த பணி அப்படின்றது ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கு. இப்படி இருக்க அதே பகுதியில் சென்னை metro ரயில் நிறுவனம் ஷோலிங்கநல்லூர் வரைக்கும் metro ரயில் பணிகளை விறுவிறுப்பாக மேற்கொண்டு வராங்க. சரி, இந்த ஃபேஸ் ஆஃப் metro வை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷத்துல தொடங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அந்த வருஷத்திலேயே பயன்பாட்டுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அப்போ கூட இந்த சென்ட் தாமஸ் mrts பயன்பாட்டுக்கு வருமா அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்குறாங்க. சரி, இந்த மாதிரியான ஒரு பணிகள் மேற்கொள்ளும் போது நிறைய தொழிலாளர்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கும், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனால் பதினேழு வருடங்களா இது வந்து நிலுவையிலே இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. இதுல வேற ஒரு விஷயமும் இருக்கு. எதுக்கு chennai metro rail limited வந்து இவ்வளோ வேகமாக செயல்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் அந்த ஓஎம்ஆர் அவங்க கனெக்ட் பண்ணணும். அப்படி கனெக்ட் பண்ணிட்டாங்கன்னா சிட்டி ஓரளவுக்கு metro ல கனெக்ட் ஆகிடும். இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம், அந்த எம்ஆர்டிஎஸ்ல சென்னை பீச் டு வேளச்சேரி இருக்குல்ல, அந்த ட்ரெயினுடைய அந்த ஃப்ரீக்குவன்சியே கம்மியாயிடுச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா பீக் ஹவர்ஸ்ல செம்ம கூட்டமாக இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. ஸோ சீக்கிரமாகவே சென்ட் தாமஸ் மவுண்ட்ல அந்த mrts வரும் அப்படின்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. வரணும் அப்படின்றது தான் அவங்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா வந்தால் புழுதிவாக்கம், ஆடம்பாக்கம்னு அதுவும் வந்துடும். ஏன்னா அதுக்கான வேலைகளும் போயிட்டு தான் இருக்குது. அங்கேயும் mrts வருது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன? mrts Saint Thomas மவுண்ட்ல எப்போ வ so M R T S Saint Thomas Mount பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இன்னும் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே மேற்கொள்ளலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.